வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து பதினஞ்சாந்தேதியோட நிறைய பேருக்கு போயிடும், உங்கள் சேனல்லாம் இருக்காது அப்படின்னு நிறைய வீடியோ வருது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. நம்மளே இப்போ தான் என்னமோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சதை வச்சு தத்தி தத்தி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அது ஷார்ட்ஸ் தான் நிறைய போட்டிருக்கேன். இன்னும் வீடியோ அவ்வளோவா முழுசாக போடவே ஆரம்பிக்கலை. ஒன்று ரெண்டு வீடியோ தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த சேனல் போயிடும், இந்த சேனல் போயிடும் அப்படின்னு பயமுறுத்துகிறாங்க. இதில் எப்படி நாங்கள்லாம் வீடியோ போடுறது? இதில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் எல்லாம் சமாளித்து அவங்ககிட்ட வசவு வாங்கி, வீட்டில் திட்டு வாங்கி, பிள்ளைங்கிட்ட வேறு வசவு வாங்கி, உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏதோ இதில் ஒரு வருமானம் கிடச்சா வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் ஹெல்ப்பாக இருக்குமே அப்படின்னு நினச்சி தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு இப்போ ஓரளவு ஏதோ ஆயிரத்தி தொண்ணூறு சப்ஸ்கிரைபர் வரைக்கும் வந்திருக்காங்க இப்போ வரைக்கும். அதுவே ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. ஆனால் திடீர்னு பதினஞ்சாந்தேதியிலேருந்து நிறைய யூடியூப் சேனல் வந்து கேன்சல் ஆகும், மானிட்டேஷன் கிடையாது அப்படின்னு நிறைய வீடியோ வருது. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்தவங்க க வீடியோவை எடுத்து போடுறவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏஐ வீடியோ யூஸ் பண்ணி அது மட்டுமே யூஸ் பண்ணி போடுறவங்களுக்கு போயிடும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தவங்க வீடியோவை காப்பி பண்ணி போடுறவங்களுக்கு கண்டிப்பாக மானிட்டேஷன் கிடைக்காது, ஜூலை பதினஞ்சுக்கு மேலே இந்த திட்டம்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னோடய வீடியோலலாம் என்னென்ன தப்பு இருக்குதுன்னு எனக்கே தெரியாது. நான் வந்து புதுசாக தான் போட்டுட்ருக்கேன். பார்ப்போம் என்னோடய சேனல் எந்த லெவலில் இருக்க போகுதுன்னு தெரியலங்க. அது நினச்சா கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. நடக்கிறது நடக்கட்டும், நமக்கு தெரிஞ்சதை போடுவோம் என்னங்க. அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த டெய்லி விலாகுன்னு போட்டு வீட்டில் சமைக்கிறது சாப்பிட்றது இதெல்லாம் போடுறாங்க. முதல்ல அந்த லேடிஸ் போடுறதெல்லாம் யூடியூப்லேருந்து முதல்ல தூக்கணும் அப்படின்ட்டு. அப்படி தூக்குனா இங்கே நிறைய பேர் யூடியூப்பே இருக்காது. ஏன்னா நிறைய அவங்கவுங்க வீட்டில் நடக்கிறத தான் எடுத்து போடுறாங்க. அப்படியெல்லாம் தூக்குனா இங்கே நிறைய பேரோட யூடியூப் காலியாயிரும். பிறகு நீங்கள் பார்க்குறதுக்கு இங்கே கண்டென்ட்டே இருக்காது, வீடியோவே இருக்காது. நிறைய பேர் போடுறதுனால தான் உங்களுக்கு கொஞ்சம் பொழுதுபோக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதோ பேசுகிறேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. என் வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நானும் கொஞ்ச நாளாக போட்டுட்ருக்கேன் வீடியோ. ஏதாச்சும் தவறுதல் இருந்தால் அதை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன்.
சரிங்களா? என் வீடியோ போகாமல் இருக்கணும்னு நானும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்ல மனசு கொண்டவங்க எனக்காண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க, பாய்ங்க. நிறைய பேர் வீடியோ யூடியூப்லேருந்து காப்பாற்றணும். பாவம், என்ன மாதிரி நிறைய பேர் அவங்க வந்து யூடியூப்பை நம்பி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எல்லாம் காலத்தின் கையில், நடக்கிறது நன்மைக்கே. ஓகே, பாய்.